அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
வாழ்கின்ற வாழ்க்கையில் நாம் அர்ப்பணிப்பு செய்வதும் தியாகம் செய்வதும் உழைப்பதும் பொருளீட்டுவதும் நம்முடைய குடும்பத்துக்கும் உறவுகளுக்குமே ஆகும். பிள்ளைகள் நேரான பாதையில் சரியாக நடப்பதற்கு அதனை பார்ப்பதற்கே பெற்றோர்கள் தவிக்கின்றார்கள். அதாவது உழைப்பதெல்லாம் பிள்ளைகளுக்காகவே என்று இருக்கும் போது அவர்கள் தவறான பாதையில் செல்கின்ற போது அதனை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி தாய் தகப்பனுக்கு கிடையாது. இது போன்ற குழந்தைகள் திருந்துவது எப்போது? இக்குழந்தைகளுக்கு நேர்வழி கிடைப்பது எப்போது? அதாவது இந்த குழந்தைகளை கருவில் உருவாக்கியவனும் அல்லாஹ்வே ஆவான். ஆணாயினும் பெண்ணாயினும் முதுகெலும்பில் இருந்து தன்னுடைய வயிற்றுக்கு தந்தவனும் அல்லாஹ்வே ஆகும். மேலும் தம்முடைய பெற்றோர்கள் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய முக்கியமானதொரு விடயம், இறைவா, என்னையும் என் குடும்பத்தில் உள்ளோர்களையும் நேர்வழி பெற்றவர்களில் ஒருவராக்கி வைப்பாயாக. முக்கியமாக நாங்கள் பெற்ற குழந்தைகளை நீ நேர்வழிக்குரியவர்களாக ஆக்கிவிடு. இந்த துஆவினை நாம் அதிகம் செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமன்றி குழந்தைகள் நேர்வழியில் நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இது எல்லாம் பெற்றோர்களினதும் ஆதங்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு ஒரு வழியினை கற்றுத்தந்து இருக்கின்றார்கள். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடிய இறைவனே, என் பிள்ளைகளை நேர்வழியின் பக்கம் திருப்புவாயாக. இப்போது அவன் இருக்கக்கூடிய தீய வழியிலிருந்து திசை மாற்றுவாயாக. கல்லிப் கல்பஹு ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தால் கல்பிப் கல்பஹா.
அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூபி கல்பிப் கல்பஹா அலா தீனிக வ தஆதிக வ இமானிக வ இஸ்லாமிக வ முஹப்பதிக வ முஹப்பதி கிதாபிக வ முஹப்பதி ரசூலிக வ ஷௌகி லிகாஇக யா அல்லாஹ். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூபி கல்பிப் கல்பஹா அலா தீனிக வ தஆதிக வ இமானிக வ இஸ்லாமிக வ முஹப்பதிக ومحبة كتابك ومحبة رسولك وشوق لقائك يا الله.
உள்ளங்களை புரட்டக்கூடியவனே யா அல்லாஹ், அவனுடைய உள்ளத்தை நீ புரட்டு. பெண்ணாக இருந்தால் கல்பிப் கல்பஹா, அவருடைய உள்ளத்தை நீ புரட்டு. அலா தீனிக்க, உன்னுடைய தீனின் பக்கம் புரட்டு, உன்னுடைய மார்க்கத்தின் பக்கம் புரட்டு. ஒத ஆதிக்க, உனக்கு வழிபடுவதன் பக்கம், உனக்கு கட்டுப்படுவதின் பக்கம் புரட்டு. வ ஈமானிக்க, உன்னை நம்புவதின் பக்கம் புரட்டு. வ இஸ்லாமிக்க, உனக்கு அடிபணிவதன் பக்கம் புரட்டு, உனக்கு அடிபணிந்து தாழ்ந்து பணிந்து போவதன் பக்கம் புரட்டு. வ முஹப்பதிக்க, உன்னை நேசம் செய்வதன் பக்கம் புரட்டு, உன்னை பாசம் வைப்பதன் பக்கம் புரட்டு. வ ஷௌகி லிகாயிக்க வ முஹப்பதிக்க, உன்னை நேசம் செய்வதன் பக்கம் புரட்டு, உனக்கு பாசம் வைப்பதன் பக்கம் புரட்டு.
ومحبة كتابك.
உன்னுடைய வேதத்தை ஓதுவது, அது குறித்து சிந்திப்பது, அந்த வேதத்தின் பக்கம் அமல் செய்வதன் பக்கம் புரட்டு. வா முஹப்பதி ரசூலிக்க, உன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் நேசம் செய்வதன் பக்கமாக புரட்டு. மேலும் அவர்களை வாசிப்பதன் பக்கம் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு அவர்களுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் நடப்பதன் பக்கமும் என்னுடைய பிள்ளையின் உள்ளத்தை திருப்புவாயாக. வஷௌகி லிகாயிக்க, உன்னை சந்திப்பதன் பக்கம் அவர்களுக்கு அதீத காதலை, அதீத விருப்பத்தை ஏற்படுத்து. அவ்வாறு அவர்களுடைய உள்ளத்தை நீ புரட்டு.
وشوق لقائك.
உன்னை சந்திப்பதில் அதிக ஆசையையும் ஆவலையும் அவர்கள் அடைய வேண்டும். இதனால் அவர்களுடைய உள்ளத்தை உன்னை சந்திப்பதில் அவர்கள் ஆசை கொள்வதின் பக்கமாக புரட்டுவாயாக. யா அல்லாஹ், என் இறைவனே, என் ரப்பே. இந்த துஆவினை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். எத்தனை முறை என்றால் ஐங்கால தொழுகைக்கு பின்னரும் மூன்று மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதனை மனனம் செய்து கொள்ளுங்கள். இதை தவிர நீங்கள் உளவள துணையாளர்களிடம் கொண்டு போய் காட்டினாலும் எவ்வளவு மருந்து மாத்திரைகளை கொடுத்தாலும் அல்லாஹ் செய்வதை போன்று வேறு யாராலும் செய்ய முடியாது. கருவில் உருவாக்கியவனும் அவனே, மேலும் அந்த குழந்தையினுடைய உணர்வுகளை படைத்தவனும் அவனே ஆவான். நல்ல உணர்வுகளையும் தருவான். ஆனால் கேடு கெட்ட ஷைத்தான் அவனை நரகவாதியாக்குவதற்காக நாலா திக்கிலும் சுற்றி அப்பிள்ளையை வழிகெடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்பான். அடங்காத பிள்ளைகளும் கூட இந்த துஆவில் அடங்கிவிடும்.
ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத ஐனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத ஐனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இதுவே துஆக்களின் தாயாக கருதப்படுகின்றது. அதாவது இது அதிகப்படியான சிறப்புகளை கொண்டுள்ள ஒரு அற்புதமான துஆவாக காணப்படுகின்றது. இதனையும் விடக்கூடாது. பூவும் நாரும் சேர்ந்து அழகாக பின்னி பிணையும் போது ஒரு மல்லிகை சரம் கிடைத்துவிடும். அதே போல குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த இரண்டு துஆக்களையும் நீங்கள் கேட்கின்ற போது அப்பிள்ளைகளுடைய வாழ்க்கை மணமாக மாற்றுவதில் எந்தவித ஐயமும் கிடையாது. நலிவான அழகான உபதேசங்கள், தொழுகையினுடைய தக்பீயத்துடன் விடயங்களை காட்டுதல் போன்றவற்றின் மூலம் அல்லாஹ் ஒருபோதும் அப்பிள்ளையை கைவிடுவதில்லை. கவலைப்பட தேவையில்லை. அடங்காத பிள்ளைகளுக்காக நீங்கள் கேட்கக்கூடிய துஆ அப்பிள்ளைகளினை மாற்ற வல்ல சக்தி படைத்தது. அல்லாஹ் நம் அனைவரது பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.